ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from dhoolkappu kitchen. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல், BEETROOT PULAV, KNOL KHOL KURMA. BEETROOT புலாவுக்கு தேவையான சாமான்கள்: ஒரு BEETROOT ஐ இந்த மாதிரி பொடி பொடியா நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு டீஸ்பூன், பட்டாணி ஒரு கைப்பிடி, தக்காளி ஒன்று, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, சில்லி பவுடர் அரை டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், மஞ்சப்பொடி கால் டீஸ்பூன், கரம் மசாலா பவுடர் அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், கருப்பு ஏலக்காய் ஒன்று, ஸ்டார் ஒன்று, மராட்டி மொக்கு ஒன்று, மூணு கிராம்பு, பட்டை, பே லீஃபு, கொஞ்சோண்டு ஜாதிபத்திரி. நான் வந்து இன்னைக்கு ஜீரக சம்பா எடுத்துட்டு இருக்கேன். ஜீரக சம்பா ஒரு டம்ளர், ஒரு டம்ளர்னா two hundred M L. Refined oil ரெண்டு டேபிள் ஸ்பூன், நெய் ஒரு டேபிள் ஸ்பூன். ஜீரக சம்பாவை நல்லா களைஞ்சிட்டு தண்ணியில அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். BEETROOT PULAV ஆரம்பம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன், ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். கேஸை மீடியம்ல வச்சுட்டு இருக்கேன். பே லீஃப், ஜீரகம், சோம்பு, கருப்பு ஏலக்காய், ஸ்டாரு, மராட்டி முக்கு, கிராம்பு, பட்டை.
அந்த தட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டிண்டாச்சு.
ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா, வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பச்சை வாசனை போட்டோம், லேசாக செவக்கட்டும். உப்பு போட்டுக்கிறேன். BEETROOT டை வந்து நம்ம எப்போது கறி தான் பண்றோம். இந்த மாதிரி புலவு இந்த மாதிரி பண்ணினெல்லாம் குழந்தைகள்லாம் சாப்பிட்றோம். இதை லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். தக்காளி தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும். இதோட நீங்க இஞ்சி பூண்டு விழுது இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. நான் இஞ்சி மட்டும்தான் போட்டுருக்கேன். BEETROOT டை போட்டுக்கிறேன். BEETROOT டை போட்டுட்டு ஒரு நிமிஷம் வதக்குங்கோ. நான் இன்னைக்கு வந்து ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்துட்டு இருக்கேன். நீங்க ஃப்ரோசன் பட்டாணியா இருந்தாலும் எடுத்துக்கலாம். கருகப்பிலை ரெண்டு போட்டுக்கிறேன், பட்டாணி போட்டுக்கிறேன்.
ஃப்ரெஷ் பட்டாணி இல்லாட்டா ஃப்ரோசன் பட்டாணி ரெண்டும் ஓகே. நாங்கள் ஃப்ரெஷ்ஷு.
மஞ்சத்தூள், காரப்பொடி, கரம் மசாலா, ரைஸை போட்டுக்கிறேன். ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க. ஒரு பிடிச்சபடி கொத்தமல்லி, ஒரு பிடிச்சபடி புதினா. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க போதும். தேங்காய் பால் அரை கப்பு தேங்காய் எடுத்துட்டு தேங்காய் பால் எடுத்துட்டு இருக்கேன். ரெண்டு பால் தான். அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி. அரை டம்ளர் தேங்காய் பால், ஒரு டம்ளர் தண்ணி. ஒரு கொதி வந்துடுத்து. இப்போ மூடியை போட்டு மூடி வைக்கிறேன். ஒரே ஒரு விசில் தான். மீடியம்ல வச்சுக்கோங்க கேஸை. ஒரு விசில்.
அடுத்த ரெசிபி நூல்கோல் KURUMA. தமிழில் நூல்கோல், ஹிந்தியில் KNOL KHOL, இங்கிலீஷில் ஜெர்மன் டர்னிப்.
ரெண்டு நூல்கோலை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டாணி ஒரு டேபிள் ஸ்பூன், வெங்காயம் பெருசாக ஒன்று எடுத்துட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு டீஸ்பூன். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது கூட யூஸ் பண்ணலாம். தேங்காய் வந்து கால் கப்பு, ஜீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், பட்டை ஒன்று, ஏலக்காய் கருப்பு ஏலக்காய், நார்மல் ஏலக்காய் மூணு கிராம்பு, பே லீஃபு. இதை அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் இதோட சேர்த்து தான் அரைக்க போகிறேன். முந்திரி பருப்பு ஒரு அஞ்சாறு, முந்திரி பருப்புக்கு பதிலாக நிலக்கடலை கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் சாய்ஸு. மூணு பச்சை மிளகா, கசகசா மஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருக்கும். கசகசா ஒரு டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், தேங்காய் நாலு டேபிள் ஸ்பூன். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கல்ல வச்சுக்கிறேன். பொட்டுக்கல்ல போட்டுட்டேன்னா பைண்டிங் ஆகும். ஒரு விசில் வந்துடுத்து, கேஸ் அணைச்சிட்டேன். இதெல்லாம் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு இப்போ அரைச்சிட்டு வரேன். வழுமூணா இந்த மாதிரி வழுமூணா அரைச்சிக்கோங்க. KNOL KHOL KURMA ஸ்டார்ட். இப்போ கேஸ் ஆன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். ஜீரகம், சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பே லீஃப், ஒரு பச்சை மிளகாய், கருகப்பிலை, இஞ்சி, வெங்காயம், உப்பு காமிக்கல, உப்பு ஒரு டீஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் லேசாக செவக்கட்டும். உருளைக்கிழங்கு, நூக்கோல், பட்டாணி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இந்த அரைச்ச விழுதையும் போட்டுடுறேன். ஒரே குக்கரில் PULAV, ஒரே குக்கரில் KURUMA.
மொத்தம் ரெண்டு குக்கர்.
இது வந்து அப்படியே ஒயிட்டாக இருக்கும் இந்த KURUMA. நான் என்ன தக்காளி எல்லாம் சேர்க்கலை, இது white kurma. Red colour pulao, white colour kurma. ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுட்டு இருக்கேன். பாருங்க, ஒயிட் கலரா இருக்கு பாருங்க KURUMA, சூப்பர் ஒயிட் கலர். உப்பு மட்டும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. உப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு வேணும். நல்ல ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுருக்கேன். லிட்டை போட்டு ஒரு ரெண்டு விசில், அவ்வளோதான், KURUMA ரெடி ஆகிடும். இப்போ ஸ்டீம் அடங்கிடுத்து. இப்போ புலவை திறந்து பார்க்குறேன். சூப்பராக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. பா, ரொம்ப சூப்பராக இருக்கு. அப்படியே ரெட்டு கலர், அப்படியே உதிரி உதிரியாக இருக்கு பாருங்க.
Red colour pulao, beetroot pulao, வித்தியாசமான PULAV. டேஸ்ட் பண்ணி பாருங்க. உப்பு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டா இருக்கு, எல்லாம் கரெக்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. பாருங்க, அடியிலையும் ஒட்டாம வந்திருக்கு. ஒன் பாட்.
உப்பு, காரம், ஆயில், பொலபலா எல்லாம் உங்கள் சாய்ஸ்.
குருமாவை திறந்து பார்க்குறேன். இப்போ ஸ்டீம் அடங்கிடுத்தோ. அப்படியே ஒயிட் குருமா சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, நல்லா வெந்துடுத்து, உப்பெல்லாம் கரெக்டா இருக்கு. இப்போ இதையும் ஒரு பவுல்ல சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சிலே இருக்கட்டும். கொத்தமல்லி மேல தூவிக்கிறேன். BEETROOT pulao, KNOL KHOL kurma ready from Dhoolkappu kitchen. Red pulao, white kurma ready from Dhoolkappu kitchen. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.